ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம எந்த வீடு பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வடவள்ளியில் ஒரு DUPLEX three B H K வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிரம்மாண்டமான எலிவேஷன் கொடுத்து நமக்கு ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பக்காவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மெயின் என்ட்ரன்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய ஹால், டிவி யூனிட்டோட ப்ளஸ் ஃபால் சீலிங்கோட பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் தாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அக்னி முள்ள அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டரில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸை க ஏறி நம்ம மேலே போனோம்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பத்துக்கு பதினாறுங்கிற நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் ஃபால் சீலிங்கோட வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸோட நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. அப்படியே விறுவிறுவிறுன்னு தேர்டு பெட்ரூம் போனோம்னா ஃப்ளவர் டிசைனில் ஃபால் சீலிங் கொடுத்து பக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமை அமைச்சிருக்காங்க. இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. பால்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நச்சுன்னு கண்ணாடியெல்லாம் போட்டு பக்கா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வாங்க சொந்தங்களே பார்க்கலாம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஏழு டைமென்ஷனில் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக அருமையாக அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்காங்க. எலிவேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டிசைன் போட்டு நமக்கு லைன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒயிட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. பார்க்கறக்கே பக்கா பிரம்மாண்டமாக இருக்குங்க. கேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் போட்டு சும்மா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடன் ஃபினிஷ் பெயிண்டிங் பண்ணி இந்த கேட்டை கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்ட்டிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி பட்டை கிளப்பிட்டாங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஒயிட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் பார்க்க கொடுத்துருக்காங்க. நமக்கு மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இடம் விட்டு தான் கட்டிக்கிறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நல்லா டீ க்ளவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய மெயின் டோர் போட்டிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு பெரிய ஒரு லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டி இருக்கிறாங்க. நமக்கு டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ரிச் லுக்காக இருக்குங்க. விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் வந்து கிரில் வச்சு நல்லா பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காதுங்க. டிவி யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேக்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. யூனிக் டிசைனுங்க அது. டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்கனால நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டேர்கேஸ்க்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டியூல் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் இடத்துல ப்ளக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பத்துக்கு எட்டுங்கிற சைஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய விண்டோஸ் வச்சு லாஃப்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமன் பாத்ரூம் வெளியே ஸ்டேர்கேஸ் கடியில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டி நல்லா ஒரு பெரிய தண்ணி தொட்டியெல்லாம் கொடுத்து நமக்கு இந்த ப்ரொவிஷனும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் காம்பவுண்டு போட்டிருக்குங்க. இந்த டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறனால இன்னர் ஸ்டேர்கேஸ் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்குறாங்க. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹாலுக்கு மேலே நமக்கு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சும்மா நச்சுன்னு பிரம்மாண்டமாக இருக்குங்க. மேலே சின்ன ஹால் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த விண்டோஸ்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு வென்டிலேஷனுக்கு எந்த ஒரு குறையும் இல்லைங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க இந்த வீட்டில். செகண்ட் பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குற பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி வெஸ்டர்ன் டைல் தாங்க இதில் போட்டு தர போகிறாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம்ங்க. நமக்கு ஃபால் சீலிங் ஃப்ளவர் டிசைன் வச்சு நமக்கு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுக்கும் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நச்சுன்னு இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஒர்க்கு சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நமக்கு பால்கனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கோல்டன் லைன் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸும் போட்டிருக்காங்க. பால்கனி ஒரு அஞ்சுக்கு பத்துக்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்ணாடி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரோடு முப்பது அடி ரோடுங்க. நல்ல ஒரு பெரிய ரோடு தாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க. Plan approved, bank loan facility வேணால் பண்ணுறதுனா பண்ணிக்கலாங்க.
நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் போகிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் தாங்க நம்ம போயிட்டுருக்குறோம். கேட் ஓப்பன் பண்ணி நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா கல்லும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்கு இங்கே வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்கு. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே நீங்கள் பார்த்து பார்த்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வடவள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு ஒரு அமைதியான சூழலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அழகிய த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொன்னாங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கெல்லாம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு சென்ட்டில் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு டியூப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க.